போவோம் நாட்கள் பின்னே பின்னே.
நடிகை கீர்த்தி சுரேஷோட மேரேஜ் கோவால நடந்துச்சுங்க. இதுல சிறப்பு விருந்தினரா பார்த்தீங்கன்னா, விஜய் சார் வந்து கலந்துக்கிட்டார். அவருடைய சில ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா, இன்டர்நெட்ல வைரல் ஆச்சுங்க. இப்ப மேட்ரு என்னன்னா, அதே மேரேஜுக்கு த்ரிஷா மேடம் போயிருக்காங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, விஜய் சாரும், த்ரிஷா மேடமும் தனி விமானம் புக் பண்ணி தான் சேர்ந்து போயிருக்காங்க, சேர்ந்து வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. இத ஒரு மாரி கொச்சப்படுத்தி இன்டர்நெட்ல வைரல் ஆக்கி, ட்ரோல் பண்ணி, மீம் பண்ணி, அவங்களுடைய பேருக்கு களங்கம் வர மாரி தான் பண்றாங்க நெட்டிசன்கள். ஆக்சுவலா நம்ம லைஃப்லயே பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நீண்டகால நண்பர்கள், ரொம்ப வருஷம் ஃப்ரெண்ட்ஸா இருப்போம். அவங்க கூட சேர்ந்து ஒரு ஃபங்ஷனுக்கு போறது நம்ம லைக் பண்ணுவோம். அதே மாரி தான் இருபது வருஷமா ஒரே இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய விஜய் சாரும், த்ரிஷா மேடமும் பல படங்கள் ஒண்ணா சேர்ந்து பண்ணியிருக்காங்க. அவங்களுக்குள்ள ஒரு குட் ஹெல்த்தியான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் தான் இருக்குங்க. அதனால தான் இந்த ஃபங்ஷனுக்கு சேர்ந்து போயிருக்காங்க. இத வந்து பார்த்தீங்கன்னா, இன்டர்நெட்ல தவறுதலா ரெண்டு பேத்துக்கும் பார்த்தீங்கன்னா, உள்ள தப்பான விஷயம் மாரி ப்ரொஜெக்ட் பண்றாங்க. இது டோட்டலி பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப தவறான ஒரு பார்வைங்க. அதுவும் விஜய் சார் ரொம்ப தெளிவான ஆளுங்க. ரொம்ப மெச்சூர்டான ஒரு பெர்சன். ஒரு உச்ச நடிகரா இருந்து இப்ப அரசியலுக்கு வந்திருக்காங்க. தன்னோட பேருக்கு களங்கம் விதிக்கிற மாரி, பிளாக் மார்க் வர மாரி நடந்துக்கவே மாட்டாரு. ரொம்ப ரொம்ப கான்ஷியஸா இருப்பாரு. அவ்வளோ பெரிய ஆளு இந்த மாரி விஷயத்த பப்ளிக்காவா பண்ண போறாரு? ஃப்ரெண்ட்ஷிப், பாண்டிங் வந்துச்சுன்னா, அதுல என்னங்க மேலு, ஃபீமேல் அப்படி எதுவுமே தெரியாதுங்க. நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான். அந்த மாரி தான் விஜய் சாரும், த்ரிஷா மேடம் இருக்காங்க. பார்க்க ரொம்ப ஹெல்த்தியாவும், சந்தோஷமாவும் இருக்கு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. அதெல்லாம் டக்குன்னு தோணுச்சு பட்டுன்னு சொல்லிட்டேன். சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா.